திருமலை நாயக்கர், கட்டபொம்மு நாயக்கர் நல்லாசியுடன் நாயக்கர் குல சிங்கங்களுக்கு வரலாறு சமர்ப்பணம். தமிழகத்தை பல வீர நாயக்கர்கள் ஆட்சி செய்தனர். அதில் மதுரை நாயக்க மன்னர்கள் விஸ்வநாத நாயக்கர், முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கர், வீரப்ப நாயக்கர், இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர், முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர், முதலாம் முத்துவீரப்ப நாயக்கர், திருமலை நாயக்கர், இரண்டாம் முத்துவீரப்ப நாயக்கர், சொக்கநாத நாயக்கர், மூன்றாம் முத்துவீரப்ப நாயக்கர், ராணி மங்கம்மாள், விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், ராணி மீனாட்சி. தஞ்சை நாயக்க மன்னர்கள் செவ்வப்ப நாயக்கர், அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், கோவிந்த தீட்சிதர், விஜயராகவ நாயக்கர். செஞ்சி நாயக்க மன்னர்கள் வையப்ப நாயக்கர், துபாகி கிருஷ்ணப்ப நாயக்கர், அச்சுத ராமச்சந்திர நாயக்கர், முத்தியாலு நாயக்கர், இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர். இந்த வீர நாயக்கர்களின் போர்களையும் வெற்றிகளையும் வரலாற்று சரித்திரம் பேசும். இவர்களில் மிகவும் முக்கியமான வீரநாயக்கர்கள் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர், பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட கட்டபொம்மு நாயக்கர், மதுரையை ஆண்ட ராணி மங்கம்மாள். இந்த நாயக்கர் குல சிங்கங்களின் வீரச் செயல்கள் எண்ணிலடங்காதவைகள். நாயக்கரின் போர்கள் ரத்தம் செறிந்த ஒரு இரத்த சரித்திரம். நாடாண்ட வீரநாயக்கரின் வரலாற்றில் சிறப்புமிக்கவராய் திகழ்ந்தவர் திருமலை நாயக்கர். இவர் மதுரையை ஐந்தாவது நாயக்க மன்னராய் ஆட்சி புரிந்த முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரின் இரண்டாவது மகன். மூத்த மகன் முதலாம் முத்து வீரப்ப நாயக்கர், மூன்றாவது மகன் குமாரமுத்து நாயக்கர். திருமலை நாயக்கரின் முழு பெயர் திருமலை சவுரி நாயலு ஐயலுகாரு. இவர் 15ஆம் நூற்றாண்டில் தைப்பூசமன்று பிறந்தார். இப்போதும் திருமலை நாயக்கரின் குருபூஜை வருடாவருடம் தைப்பூசமன்று மக்கள் படைசூழ தென் மாவட்டங்களில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாயக்கர் தனது 39வது வயதில் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். திருமலை நாயக்கர் மதுரையை ஆண்டபோது திண்டுக்கல், திருநெல்வேலி, திருவனந்தபுரத்தில் ஒரு பகுதி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய பெருநாடாக மதுரை திகழ்ந்தது. இவருக்கு கீழ்ப்பட்டே சேதுபதி முதலான பல மன்னர்கள் ஆட்சி புரிந்தனர். நாயக்கர்களின் ஆட்சி காலமே பொற்காலம் என போற்றப்படுகிறது. பெருநாடான மதுரையை ஆட்சி செய்தபோது நாயக்கர் கண்ட போர்கள் எத்தனையோ. அத்தனை போர்களிலும் எதிரி படைகளை திருமலை நாயக்கர் தனது வீர வாளால் தலைதெறிக்க ஓடவிட்டார். இவர் குதிரை மீது இருந்து யானையின் மீதும், யானையின் மீது இருந்து குதிரையின் மீதும் பாய்ந்து அமரக்கூடிய வீரராவார். திருமலை நாயக்கர் நெடிய உருவம், வலக்கையில் வீரவாள், திரண்ட தோள்கள், எடுப்பான மூக்கு, அடர்த்தியான முறுக்கு மீசை கொண்ட கம்பீரமான சிங்கம் போல் மாமதுரையை ஆண்டு வந்தார். நாயக்கர் எதிர்கொண்ட போர்களில் எதிரிகளின் மூக்கை அறுத்த மூக்கறுப்பு போர் சரித்திர புகழ் பெற்றது. போர் புரிவது மட்டும் இல்லாது மதுரையை உலகம் போற்றும் வகையில் ஆட்சி செய்தார். மதுரை நகரை திருவிழா நகரமாக்கிய பெருமை நமது திருமலை நாயக்கரையை சாரும். வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் சித்திரை திருவிழா, வைகாசி வசந்த விழா, புரட்டாசி நவராத்திரி திருவிழா, தை மாதத்தில் தெப்பத் திருவிழா போன்ற பல திருவிழாக்களை மதுரையில் ஆரம்பித்து வைத்தவர் நமது திருமலை மாமன்னர். உலகப் புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோயில் மற்றும் தென்னாட்டு தாஜ்மஹால் என்று அழைக்கக்கூடிய திருமலை நாயக்கர் அரண்மனை மற்றும் மாரியம்மன் தெப்பக்குளம் இதுபோன்ற பல தெய்வ ஸ்தலங்களை கட்டியவர் நமது மாமன்னர் திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கரின் வேண்டுகோளை ஏற்று குமரகுருபர சுவாமிகள் மதுரையில் தான் இயற்றிய மீனாட்சி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை அரங்கேற்றினார். அப்போது மீனாட்சி அம்மனே பெண் குழந்தை வடிவில் வந்து திருமலை நாயக்கர் மடியில் அமர்ந்து பாடலை கேட்ட அதிசயமும் மதுரையில் நடந்தது நாயக்கரின் ஆட்சி காலத்திலேதான். இவ்வாறு வீரத்திலும் தெய்வீகத்திலும் தனது வாழ்வை அர்ப்பணித்தார். மதுரையில் நாயக்கரின் ஆட்சி மறைந்தாலும் அந்த ஆட்சியில் ஏற்பட்ட நன்மைகளும் புதுமைகளும் இன்றும் மறைந்து போகவில்லை. மதுரை மாநகரம் நாயக்கர் ஆட்சியில் வீரத்தினை என்றென்றும் உலகிற்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருக்கிறது. இவை அனைத்தும் நாயக்கர் ஆட்சியின் சாதனையில் ஒரு பகுதிதான். மானம் காத்த பெருமையும் வீரம் காத்த பெருமையும் நாயக்கர் வம்சத்திற்கு சேரும். வாழ்க நாயக்கர் குலம், வளர்க நாயக்கர் பெருமை. ஒன்றுபடுவோம், வென்று விடுவோம். ஒன்றுபடுவோம், வென்று விடுவோம். நாயக்கர் குல சிங்கங்களுக்கு இந்த வரலாற்று செப்பேடு சமர்ப்பணம் செய்பவர்கள் நாயக்கர் குல சிங்கங்கள் P J. Murugesapandi Nayakkar, P V. Sundarapandi Nayakkar, P V. Soundarapandi Nayakkar, S K. Gopi Nayakkar மற்றும் மதுரை நாயக்ககுல நண்பர்கள். ஒன்றுபடுவோம், வென்று விடுவோம். ஒன்றுபடுவோம், வென்று விடுவோம்.